ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதிசார குரு பெயர்ச்சி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபரில் குரு துலாம் டு விருச்சிகம் பயிற்சி அடைந்தார். அடுத்த ஒன் இயர் விருச்சிகத்தில் தான் குரு இருக்க போறாரு. ராகு கேது பயிற்சி டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஆனது. Next one and half years மிதுனத்தில் ராகு இருக்க போறாரு, தனுசுல கேது இருக்க போறாரு. இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்றது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஒரே மாதம் தான். விருச்சிகத்திலிருந்து தனுசுல குரு இருக்க போறார். ரெண்டு மாதம் மூணு மாதம்லாம் கிடையாது. கடந்த பதிவுல ஒரு சார்ட்டு கொடுத்துருப்பேன், இந்த பதிவுலையும் அந்த சார்ட்டை கொடுத்துருக்கேன். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரு தனுசுலையும் அகைன் விருச்சிகத்துக்கும் இருக்கிறது தெரியும். ஒரே மாதம்தான். ஒரு வருடம் இருக்கக்கூடிய குரு பயிற்சியை வைத்து, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டை வைத்த ஒரு பலன், ராகு கேது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருக்கிறது வைத்து ஒரு பலன். ராசிக்கோ லக்னத்துக்கோ பாரம்பரிய ஜோதிட முறையிலையோ அல்லது நாடி ஜோதிட முறையிலையோ பலன் பலவாறு கூறப்பட்டிருக்கும். ஏதோ ஒன்று மெயின்டைன் பண்றோம், அது தனி கான்செப்ட். ஆக இந்த ஒரு மாத இடைவெளி மட்டும்தான் அதிசார குரு பயிற்சி அப்படின்றது. இந்த ஒரு மாத இடைவெளியை வைத்து எந்த பலன் அடுக்குவீங்க? நண்பர் கேட்டிருக்கார், என்ன பலன்? போன பதிவிலேயே சொல்லியிருக்கேன், சூரியன் அப்படின்றது பூமி, பன்னிரெண்டு மாதங்கள் பூமி சூரியனை சுற்றி வரத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் ஒரு வருடம். சிம்மம் சூரியன் தான் பூமி. இந்த சார்ட்ல கொடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஒரே மாதம் மட்டும் தனுசுல டிராவல் செய்துட்டு விருச்சிகத்துல ரிட்டர்ன். ஆக சூரியனின் ஒரு பிரதிபிம்பம் காணல் நீர் தான், சூரியனோட சுழற்சியின் மூமெண்ட் தான் இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்றது. இந்த ஒரு மாதத்துல என்னன்னு பலனை சொல்றது?
மேலும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதியமைப்பை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி தசா புத்தி தான். எயிட்டி பர்சன்ட் பலன், டுவெண்ட்டி பர்சன்ட் தான் கோட்சாரம். அதுவும் இந்த சந்திரனை, இந்த ராசியை மட்டும் பேஸ் பண்ணி சொல்லக்கூடிய பலன்கள் முழுமை பெறாது. இங்க ஒன்பது கிரகங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுது. மோஸ்ட்லி ராகு கேது குரு சனிக்கு கன்சிடர் பண்ண காரணம் இவங்களாம் வருட கணக்கா மூவ் ஆகக்கூடிய கிரகங்கள், மற்ற கிரகங்கள் மாத கணக்கா மூவ் ஆகக்கூடிய கிரகங்கள். அதுலேயும் இந்த சந்திரனை பேஸ் பண்ணி சொல்லக்கூடிய கோட்சார பலன், கோட்சார வேதைன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ராசிக்கு ஒரு குறிப்பிட்ட வீடுகள்ல கோட்சார கிரகம் சஞ்சாரிக்கும் பொழுது அந்த கோட்சார கிரகம் ஒரு சில குறிப்பிட்ட கிரகங்களுக்கு குறிப்பிட்ட வீடுகளில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பலன் தராதுன்னு இருக்கு. டுவெண்ட்டி பர்சன்ட் கூட கிடையாது. ராசியா அல்லது லக்ன முறையில பார்க்கணுமான்னு ஒரு ஃபைட்டு. இந்த ஒரு வருடம் ஒன்றரை வருட காலகட்டத்திலேயே குரு ராகு கேது இடைப்பட்ட காலகட்டத்திலேயே ஒரு மாதத்துக்கு ஒரு பலன், வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட், அதுவும் சந்திரனை பேஸ் பண்ணது. எனி பாசிபிலிட்டிஸ் பிராக்டிக்கல் லைஃபுக்கு? ஜோதிடத்துல எந்த கிரகமும் வக்ரம் பெறுவதில்லை. ராகு கேது சந்திரனை தவிர்த்து சந்திரனை தவிர்த்து சந்திரன் பூமியை ஆன்டி கிளாக் வைஸ் வருது, பின்புறமா சுழலுது. வக்ரம் அப்படின்றது சூரியனிலிருந்து கன்சிடர் செய்யப்படுது. ஒரு கிரகம் பின்னோக்கி சுழலுமா? வக்ரம் அப்படின்ற கான்செப்ட் கரெக்டா பாருங்க, சார்ட்ல கொடுத்துருக்கேன். ஒரே மாத இடைவெளி தான். இந்த ஒரு மாத இடைவெளி அப்படின்றது சூரியனோட சுழற்சி முறை. ஒரு ராசி கட்டத்தை தாண்டுவார். சூரியனுக்கு ஒன்பதுல குரு இருக்கும் பொழுதோ, குருவுக்கு சூரியன் அஞ்சுல இருக்கும் போதோ இந்த பொய் பிம்பம் பாரம்பரியம், அதாவது வேதிக் அஸ்ட்ராலஜி, தென் நாடி ஜோதிடம், இதை தாண்டி கேபி ஜோதிடம், பாவ தொடர்புகள், ஒரு நிமிட இடைவெளி, முப்பது செகண்ட் இடைவெளி அப்படின்னு ஒவ்வொரு நபருக்கும் ஏற்படக்கூடிய மாற்றத்தை ஃபீல் பண்ணும் பொழுது, பிராக்டிக்கலான பலனை ஃபீல் பண்ணும் பொழுது அந்த இடத்துல வக்ரம், நீசம், அஸ்தங்கதம் எதுவுமே இல்லை. பாவங்களின் வேலையாட்களே கிரகங்கள். அந்த பாவகாரகங்கள், அந்த பாவத்துக்கு எந்த கிரகம் அதிபதியா வருதோ அந்த கிரகத்தின் காரகத்துவத்தின் வழியே வெளிப்படும். கிரகங்களின் வேலையே அவ்வளவுதான்.
பாவங்களே முப்பது செகண்ட்ல இடைவெளியை கொடுக்குது, ஒரு நிமிஷத்துல இடைவெளியை கொடுக்குது. ஒரு ஜாதகம் போல மற்றொரு ஜாதகம் இல்லை. கடந்த பதிவுல நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள் வரை கேட்டிருந்தாங்க கேள்விகள். இந்த பதிவு போதும். அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதுக்கு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். That's not a practical prediction.
வக்ரம் அப்படின்ற கான்செப்ட் சூரியன்ல இருந்து கன்சிடர் செய்யப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கேன். மேலும் சூரியன் தான் பூமி அப்படின்னு சொல்லியிருக்கேன். பூமியோட மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வக்ரம் கன்சிடர் செய்யப்படுது. இப்ப கார்லயோ பஸ்லயோ வண்டியில நம்ம போறோம், நம்ம பூமியில இருக்கோம். பின்னோக்கி வீடுகள் மரங்கள் போகுது. போறது நாம தான், அதாவது பூமி தான். அதாவது மற்ற கிரகங்கள், ஏனைய கிரகங்கள் அங்கேயே தான் இருக்கு. சூரியனோட மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு பொய்பிம்பம் தான் இந்த வக்ரம் அப்படின்ற கான்செப்ட். தனுசு வீட்டுல சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு வக்ர நிலையில மீண்டும் விருச்சிகத்துக்கு வருவார் அப்படின்ற விஷயத்த இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ண விரும்புறேன்.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் தொடர்ந்து கிடைத்த வண்ணமே இருக்கும். இந்த வீடியோ பதிவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த பதிவுல K P straight line adjust advance அயனாம்சம் வர அயனாம்சத்தோட முக்கியத்துவத்தை எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த அதிசார குரு பெயர்ச்சி, சூரியன் அதாவது பூமியோட மூவ்மெண்ட் ஒன் மந்த் மட்டும்தான் பர்ஃபெக்ட் அயனாம்சம். கிரகங்களை பேஸ் பண்ணி பலன் ஃபைண்ட் அவுட் பண்ணும் பொழுது தேவைப்படாது. பட் பர்ஃபெக்டா பாவ தொடர்புகள், அயனாம்சம் இந்த அதிசார குரு பெயர்ச்சிக்கு மேல ஒரு விளக்கமா இருக்கும்.